தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் கூட்டங்கள்லாம் நீங்க பாக்குறீங்களா? காரைக்குடியில அந்த கூட்டத்துல நானும் கலந்து கொண்டேன். தமிழகம் முழுவதும் மக்களுடைய ஆதரவு பேரலை. என்ன காரணம்? மக்களுக்கு இந்த தீய அரசை நீக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ பொதுவா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? எத்தனை பேர் வேணா இருக்கட்டும், எதிர்கட்சியில் எத்தனை அணி வேணா இருக்கட்டும், எந்த அணி இப்பொழுது இருக்கின்ற இந்த தீய அரசை தூக்கி எறியும் அப்படின்னு அவங்க அசஸ் பண்ணினா அது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். அதனால யாரோ ஒருவர் வர்றது போறது என்பது இந்த கூட்டணியினுடைய வெற்றியை, என்டிஏயின் வெற்றியை நிச்சயமா பாதிக்கும்.